வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து தக்காளி தோசைக்கு எப்படி ஆட்டுறதுக்கு சொல்கிறேன், எப்படி ஆட்டணும். தக்காளி தோசைக்கு நான் இங்கே 3 உலக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இட்லி அரிசி 3 உலக்கு இட்லி அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு அதிலே போட்டு ஊற வச்சுருதுங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறணும். அடுத்தது தக்காளி பழம் ஒரு 8 போட்டிருக்கேன். ஒரு 10 பழமாட்டம் தக்காளி பழம், பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், சோம்பு, வரமிளகாய், கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிலே போட்டு ஆட்டிடலாங்க. ஆட்டிட்டு அப்புறமேல் ஆட்டணுங்க. ஆட்டினட்டு காமிக்கிறேன் மாவு எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அந்த இது தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்களே, அதை போட்டு மிக்சியில் அரைச்சாச்சு. ஏன்னா கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மிக்சியில் நம்ம இப்படி இப்போ அரைச்சிட்டு இதே வந்து அரிசியில் ஊற்றி ஊற்றி ஆட்டணுங்க. பத்தலைன்னா வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு பதில் இதை ஊற்றி ஆட்டணுங்க. பாருங்கப்பா, இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மாவில் போடுறதுக்கு இந்த வெங்காயம் கொத்தமல்லியும் லைட்டாக வணக்கி மாவில் போட்டு தோசை ஒன்று போச்சு. தோசை ஊற்றுறோம். கொஞ்சம் வெந்த உடனே எண்ணெய் ஊற்றிடணும். திருப்பி போட்டு சுற்ற வேண்டியதான். இந்த பாருங்க, தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷு சட்னி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க தக்காளி தோசை.